வணக்கம் நண்பர்களே, நம்ம JK Jobsல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணி வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மொபைல் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் வேக்கன் இன்டர்வியூ மூலயமா ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னைக்கு இந்த வேக்கன் இன்டர்வியூ நடைபெறுது, யாரெல்லாம் இதற்கான தகுதியானவர்கள் அப்படின்ற முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கிய குறிப்பாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இலவச வேலைவாய்ப்பு தான், யாருக்கும் நீங்கள் எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நேர்காணல் என்னைக்கு நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 13ஆம் தேதி இதற்கான இன்டர்வியூ நடைபெறுது, செவ்வாய்க்கிழமை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலை 9 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் இதற்கான இன்டர்வியூ நடைபெறுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த நேர்காணலில் கலந்து கொள்ளலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பு படித்தவங்க, யூஜி டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் கலந்து கொள்ளலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெண்கள் BE and BTech படித்தவங்க not eligible அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 150க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 30 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இதற்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 15,490 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக, கிராஸ் சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பல்வேறு இடங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது சொல்லியிருக்காங்க. கேண்டீன் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான நேர்காணல் எங்கே நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Amman celebration hall, back to Hosur bus stand, near Saibaba temple, Saibaba colony, opposite Surya nursing home, tank street, Hosur. இந்த லொக்கேஷன் தான் இதற்கான நேர்காணல் நடைபெறுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஹொசூரில் தான் உங்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கையில் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் ரெண்டுமே கையில் இருக்கணும். ஒரிஜினல் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷனுக்காக மட்டும்தான். ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஐடி ப்ரூஃப் எடுத்துன்னு வர சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய ஆதார் கார்டு இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேங்க் புக்கு எடுத்துன்னு வரணும். அப்டேட் ரெசியூம் எடுத்துன்னு வர சொல்லியிருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் 5 வேணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்டும் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒர்க் பண்ணக்கூடிய இமெயில் ஐடி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மார்க் ஷீட் அண்ட் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேர்காணலுக்கான சந்தேகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கும், மற்ற மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கும் இவர்களுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. நம்பர் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய பெண்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.